வணக்கம். இந்த பகுதியில் நம்ம கல்பம் அலைஸ் கற்பம் இதை பற்றி பார்ப்போம். கற்பம் அப்படிங்கிறது வந்து ஒரு நாள் தொடங்கி ஒரு மண்டலம் கணக்காக உண்ணக்கூடிய மருந்துகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு தொகுப்பு. கல்பம் அப்படின்னாலே நரை திரை மூப்பு வராமல் தடுக்கக்கூடிய மருந்துகள் அப்படின்னு அர்த்தம். திருமூலர் வைத்திய பகுதி என்ன சொல்லுதுன்னா, அஞ்சுகத்தில் அழியாமல் காயந்தான் விஞ்சிய கற்பம் விளம்பினோம் நூற்றெட்டு, தஞ்ச முறவேதான் தின்னவல்லார்க்கு பஞ்சு நரை போய் பதித்தோங்கி வாழ்வரே. நூற்றி எட்டு கற்பங்கள் இருக்கிறதா திருமூலர் வைத்திய பகுதி சொல்லுது. இதில் லாஸ்ட் உள்ள லைனை நம்ம பார்த்துட்டோம்னா என்ன சொல்லுது பாருங்க, பஞ்சு நரை போய் பதித்தோங்கி வாழ்வரை. நரை இல்லாமல் இருக்கலாம், சுருக்கங்கள் இல்லாமல் இருக்கலாம், மூப்பு வருவதை நோய் வருவதை தடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கற்பத்தோட சிறப்பு. இந்த கற்பமானது பொது கற்பம், சிறப்பு கற்பம் அப்படின்னு ரெண்டு வகைப்படும். பொது கற்பம்னா இந்த மாதிரி நரை திரை மூப்பு வராமல் தடுக்கக்கூடிய மருந்துகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதே இது சிறப்பு கற்பம் அப்படின்னா ஏதாவது ஒரு நோயில் ஒரு மனிதன் சஃபர் ஆயிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த நோயை நீக்கி அந்த நோயிலிருந்து முழுவதுமாக அவனை தேற்றி அவனுக்கு திரும்பவும் நோய் வராமல் தடுக்கக்கூடிய மருந்துகள். இது சிறப்பு கற்பத்தில் வரும். திருவள்ளுவ நாயனார் கற்பம் முந்நூறு அப்படிங்கிற ஒரு நூலில் எப்படியெல்லாம் இந்த கற்ப முறையை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொது கற்பம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு, அது என்னன்னு பார்ப்போம். காலமே இஞ்சி உண்ண காட்டினார் சூத்திரத்தில் மாலை அதிலே கடுக்காய் மதியானம் சுக்கருந்து சூலமே தேகமடா சுக்கிலத்தை கட்டிவிடும் ஞாலமேல் உனது விந்து நற்றேங்காய் போலாகுமே. காலையில் இஞ்சி, கடும் பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் ஃபார்ம்லையும் எடுத்துக்கிட்டோம்னா நோய் இல்லாமல் நம்ம வாழலாம் அப்படின்னு சித்தர் சொல்லியிருக்காரு. ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். சுஜாதா சித்த மருத்துவர். காலையில் இஞ்சியை வந்து தேனூரல் ஃபார்ம்லையும், மதியம் சுக்க பொடி ஃபார்ம்லையும், இரவு கடுக்காயை ஒரு டிகாஷன் ஃபார்ம்லையும் எடுத்துக்கிட்டோம்னா நோய் இல்லாமல் நம்ம வாழலாம் அப்படின்னு சித்தர் சொல்லியிருக்காரு. ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள்.